கோவை விழாவின் பதினெட்டாவது பதிப்பு கோலாகலமாக துவக்கம். கோவை நாடாளுமன்ற உறுப்பினர், மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி மற்றும் காவல் ஆணையர்கள் துவக்கி வைத்தனர். கோவை மாநகரின் கலாச்சாரம், பாரம்பரியம் மற்றும் பன்முக சமூக உணர்வுகளை கொண்டாடும் விதமாக கடந்த பதினேழு ஆண்டுகளாக கோவையைச் சேர்ந்த பல்வேறு அமைப்புகளும் கோயம்புத்தூர் மக்களும் இணைந்து கோயம்புத்தூர் விழா எனும் பிரம்மாண்ட திருவிழாவை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கோவை விழாவின் பதினெட்டாவது பதிப்பு இன்ஃபினிட்டி எடிஷன் என்ற பெயரில் துவங்கப்பட்டுள்ளது. இதனை கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன், கோவை மாநகர காவல் ஆணையர் சரவண சுந்தர் ஆகியோர் துவக்கி வைத்தனர். கோவை புரூக்ஃபீல்ட்ஸ் வணிக வளாகத்தில் நடைபெற்ற துவக்க விழாவில் கோவை விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் தலைவர் சண்முகம் பழனியப்பன், யங் இண்டியன்ஸ் கோவை அமைப்பின் தலைவர் நீல் கிக்கானி மற்றும் பல்வேறு விருந்தினர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். மேலும் இதுகுறித்து கோவை விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் தலைவர் சண்முகம் பழனியப்பன் கூறியதாவது: இந்த ஆண்டு கோவை விழாவின் பதினெட்டாவது ஆண்டாக உள்ளது. இதில் எட்டு எனும் எண் முடிவில்லா தன்மையை குறிக்கும் இன்ஃபினிட்டி வடிவத்தைப் போல உள்ளதால் கோவையின் முடிவில்லா ஆற்றலை கொண்டாடுவோம் என்பதை குறிக்கும் நோக்கில் இந்த பதிப்பு இன்ஃபினிட்டி எடிஷன் என்ற பெயரிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த விழா நவம்பர் பதினான்கு முதல் நவம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பதினோரு நாட்களுக்கு நடைபெற உள்ளது. சுமார் நூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட நிகழ்வுகள் திட்டமிடப்பட்டு நகரம் முழுவதையும் ஒன்றிணைக்கும் பொதுவான கருத்தை இவை கொண்டு செல்லும் என்று அவர் கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.